அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக எந்தெந்த நிகழ்வுகளில் செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதலாக அமைவது நிச்சயமாக மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதே போன்று கர்மஸ்தானத்தில் இருந்து புதனும் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நுழைகிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் உச்சம் பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை இந்த ஜனவரி மாதம் ஏற்படுத்த போகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றம் இருந்தாலும் ஒரு கிரகநிலைகள் மிக சிறப்பான அமைப்பை 9 கிரகநிலைகளும் ஒரே நேரத்தில் அள்ளி கொடுக்காது. அதே சமயம் 9 கிரகநிலைகளும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலும் செயல்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகங்களாக இருப்பவை நிச்சயமாக சூரியன் மற்றும் வித்யா கரகரான புதன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் விரயத்தில் இருக்கக்கூடிய சனி, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகநிலைகள் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உள்ளன. எனவேதான் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் சிந்தித்து செயல்படுத்த முயற்சி செய்தால் மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் எளிதில் உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகத்தை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், வித்யாக்காரகரான புதன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் கொடுக்க போகின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பிலும் சற்று சாதகமான சூழல் இருந்தாலும் கூட சாதகமற்ற நிலையை நமக்கு தொடர்வதற்கு மிக முக்கிய காரணம் நம்மளிடம் இருக்கக்கூடிய அச்சம், பயம், தயக்க உணர்வு போன்றவைதான் மிக பெரிய அளவில் முட்டுக்கட்டையிடக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களது மனதில் எழக்கூடிய எதிர்மறையான அச்சம், குழப்பம் போன்றவற்றை நிச்சயமாக நீக்கிவிடுங்க. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை உங்களது மனதில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்போது மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நன்மையும் உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய சிறப்பான திட்டத்தை நம்மளிடம் செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அதில் இதாகிடுமோ அதாகிடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையும், அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீதமான சிந்தனையும் அந்த திட்டத்தை திட்ட வடிவிலே தோல்வியடைய செய்து விடுகிறது. எனவே நிச்சயமாக சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதீத சிந்தனையை தவிர்த்து விடுங்க. ஒரு முறைக்கு 3 முறை யோசிங்க நல்லது. ஆனால் அதற்கு பிறகு அதை செயல்படுத்தி அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை அந்த தருணத்தில் எதிர்கொண்டால் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் மிகவும் அபரிவிதமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமோகமாக தடை தாமதம் இல்லாமல் மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல் வடிவம் கொடுத்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக பெற முடியும். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட என்றால் இந்த வேளையில் விரயத்தில் தான் சனி அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் இருக்கிறார். எனவே சுப விரயங்கள் நிறைவாக கிடைக்குங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பை சுக்கிரன் மற்றும் சனி இணைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. இந்த தருணத்தில் மற்ற துறைகளை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்கும். பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பத்தை இந்த ஜனவரி மாதத்தில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை களைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் மற்றும் சனியின் அமைப்பு உறுதியாக பெற்றுத் தருகிறது. அலைச்சல் அதிகமாக இருக்கும், கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் விரைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான குரு தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். வக்ரமும் நீச்சமும் பெற்றிருக்கிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான பல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் தான் நிலை கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நேர்கதியில் திரும்புகிறாருங்க. எனவே குருவின் அமைப்பு காரணமாக இந்த வேளையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப செய்திகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையும். மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகள் முற்றிலுமாக விலகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக தடையை சந்தித்து வந்த பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமத்திலும் அமர்ந்திருக்கின்றன. இரு கிரகநிலைகளும் 90% கடந்த சூழலில் இனி பெரிய அளவிலான சிக்கல்கள் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஏற்படாது. எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் உங்களை தேடி நிச்சயமாக வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கும் போது ராகு கேது குரு போன்ற கிரகநிலைகள் தான் மிக வலுவாக முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். எனவே இந்த தருணத்திலிருந்தே அதற்கான நல்ல பலன்களை நிச்சயம் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறார் செவ்வாய். செவ்வாய் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருந்தாலும் ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் விரைவாக கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் கூட மீனராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிறப்பாக கைகூடும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சூரியன் 10 மற்றும் 11ஆம் இடத்தில் வலம் வரப்போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். மிக பிரம்மாண்டமான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இனிமையாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப் போகிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகரகரான புதனும் அதையே உறுதிப்படுத்துகிறார். சந்திரன் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் நல்ல நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனை சிரமம் நீங்கி வேலனின் அருளால் பல்வேறு வகையில பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான பல இனிமையான சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரும்.